அன்று ஔவையாரு, நேற்று பாரதியாரு, இன்று இந்த மண்ணையும் மக்களையும் காப்பது யாரு? எங்க ஒன்றுபட்ட திருச்சி, உங்களை தவிர வேற யாரு? இன்னைக்கு இந்த மலைக்கோட்டை வாசல்ல நின்னு நாம பேசுற பேச்சு, எழுப்புற முழக்கம், இந்த மலைக்கோட்டையில் இருந்து கேட்கிற சத்தம் செங்கோட்டையும் ஜார்ஜ் கோட்டையும் அசைத்து பார்க்க போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அற்புதமாக அலைக்கடலென திரண்டு வந்திருக்கக்கூடிய தொண்டர்களே, நிர்வாகிகளே, பொதுமக்களே, திருச்சி தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் பாசத்திற்குரிய அண்ணன் குடமுருட்டி அண்ணன் கரிகாலன் அவர்களே, திருச்சி மாநகர மாவட்டம் சந்திரா அவர்களே, திருச்சி புறநகர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் விக்னேஸ்வரன் அவர்களே, திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் ஜெகன்மோகன் அவர்களே, திருச்சி புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் ரவிசங்கர் அவர்களே, திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் அருள் அவர்களே, மகளிர் அணி பொறுப்பாளர் துளசிமணி அவர்களே, மற்றும் எனக்கு முன்னால் சிறப்பாக பேசிய கழக கண்மணிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் வணக்கம் சொல்லக்கூடிய இந்த வேளையிலே நான் உண்மையிலே சரி ஓகே ஒரு 50 பேர் வந்திருப்பாங்கன்னு தான் நினைச்சு வந்த, சோகமா வந்தேன். ஏன் தெரியுமா? காலையில இருந்து ஒரே போன் கால். நம் மீது மிகுந்த பாசம் கொண்ட சில பேரு சென்னையில முறைப்படி அனுமதி வாங்கி வாங்கின இடத்துல ஆர்ப்பாட்டத்துக்கு போன ஆண்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகளை கூட மனசாட்சி இல்லாம டேக் டைவர்ஷன், டேக் டைவர்ஷன், டேக் டைவர்ஷன் திருப்பி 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 எல்லாம் நம்ம மேல பாசம். நான் நம்ம அண்ணன் கிட்ட சொல்லுவேன், வாக்கிங் போகணும், வாக்கிங் போகணான்னு. நீங்க என்ன சொல்றது? நாங்க உங்களை ஒரு 7 கிலோமீட்டர் வாக்கிங் கூட்டு போவோம் என்று எங்கள் மீது மிகுந்த பாசத்தோடு இருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லி.